அந்த பிள்ளை வந்து என்ஜினியரிங் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் ஐஐடி இதெல்லாம் மூவ்மெண்ட் நம்ம எல்லாம் பிராமரிஸ் மேல இருந்து எல்லாம் நல்லா படிச்சு காலங்காலமா ஒரு பிள்ளை படிச்சு பார்த்து நல்ல வேலையில இருக்காங்க நம்மளுக்கு எல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுத்து அதை விட மோசமா வந்து தள்ளுபடி தான் நடக்கணும் இப்பதான் வந்து எல்லாருக்குமே படிக்கட்டு வாய்ப்பு எல்லாருமே படிச்சு ஏன்னா இப்ப இருந்தாலும் நம்மளால போய் படிக்கணும் மத்தாவது படிச்சாட்டி இருந்தாலும் அந்த பிள்ளைங்களோ கம்ப் வீட்டுல பிள்ளைங்களோ படிக்கூடாது கரெக்டா அது வந்து நியாயம் நீங்க யோசிங்க யோசிச்சு எல்லாரும் சில பேர் வந்து வேண்டா மாட்டாதீங்கிறாரு சில பேரும் ஒருத்தர் ரெண்டு பேரும் மாற்றிக்கிங்க மாற்றிட்டு சொல்ல சில தலைவர்களோட அவங்க படிச்சவங்க அவங்க பிள்ளைங்க படிச்சு அவங்க பிள்ளைங்களும் படிக்கணும் அதனால அதை யோசிச்சு சரியா